வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என் மனத்தார் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எஸ்.ஆர். லித்திகா ஸ்ரீ. நான் 1ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடி கதை சொல்ல போகிறேன். கதையின் பெயர் ஞாயிறு போற்று.
ஞாயிறு போற்று.
தேவதர்ஷினி அவங்க பள்ளியில லீவ் விட்டுறதால அவங்க தாத்தாச்சிய பார்க்கறதுக்காக திருவாரூருக்கு போனான். வேணங்கோடியில நிறைய
மரம் மரம்
குளம், செடி,
எல்லாம்
மரங்கள் எல்லாமே இருக்கும். தேவதர்ஷினிக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க தாத்தாச்சி வீட்டில் நிறைய சொப்பு சாமான் இருக்கிற வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பா. முதல் நாள் அவங்க தாத்தா குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா வானத்தை பார்த்து சாமி கும்பிட்டாரு. அதுக்கப்புறம் அப்ப ஒரு பறவை போணுச்சு.
பருந்து
அப்போ தேவதர்ஷினி அதை பார்த்துனா சாமி கும்பிட்றாருன்னு நினைச்சுக்கிட்டா. இரண்டாவது நாள் குளிச்சுட்டு வந்து திருப்பியும் சாமி கும்பிடும் போது ஒரு குருவி போணுச்சு. இன்னைக்கு குருவியை பார்த்து சாமி கும்பிட்றாருன்னு நினைச்சுக்கிட்டா. ஆனா மூணாவது நாள் எதுவுமே போல.
தாத்
ஆனா தாத்தா குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிட்டாரு. ஆனா தேவதர்ஷினி அதை பார்த்துட்டு, என்னடா தாத்தா எதுவுமே பறக்கலையே, சாமி கும்பிட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய், தாத்தா இப்பதான் தாத்தா பறவைங்க எல்லாம் வருது, இப்ப போய் சாமி கும்பிடுங்க தாத்தா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தாத்தாவும் ஆச்சியும் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, நாங்க பறவைகளெல்லாம் பார்த்து சாமி கும்பிடுதில்ல, இதோ சூரியனை பார்த்து சாமி கும்பிடுறோம். ஏன் தாத்தா சூரியனை பார்த்து சாமி கும்பிடுறீங்க அப்படின்னு தேவதர்ஷினி கேட்டா.
ஆற்றல் கிடைக்குது.
கண்ணில் அல்லால ஆற்றல் கிடைக்கும்னு சுறுசுறுப்பா இருப்போம்.
சுறுசுறுப்பாக இருப்போம். உயிர்கள் வாழ்வதற்கு
உயிர்கள் வாழ்வதற்கு சூரியன் மட்டும்தான் வேணும்.
மரம்,
இல்லைன்னா எல்லாருமே உயிர் வாழ முடியாது. மரத்தால முடியாது, மனுஷங்களால முடியாது, விலங்குகளால முடியாது, சின்ன சின்ன பறவைங்களால கூட இது பண்ண முடியாது.
விலங்கு, சூரியன்.
சூரியன் ரொம்ப முக்கியம்னு தாத்தாவும் அவங்க ஆச்சியும் அவளுக்கு புரிய வச்சாங்க. அன்னிலேருந்து அவளும் குளிச்சுட்டு வந்த உடனே சாமி கும்பிட்டுட்டு போவா.
சூரியனுக்கு நன்றி
சூரியனுக்கு வணக்கங்களை தெரிவித்து போவா. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா,
ஞாயிறு போற்று.
ஞாயிறு போற்று.
சூரியனை
சூரியன் போற்று.
போற்று.
நன்றி.